Hi, this is Gowri from AMMAPONNU-VOCABULARYFEED. என்கிட்ட நிறைய பேர் ரீசெண்ட் டேஸில் அதிகமாக கேட்குற டவுட்ஸ் என்னன்னா, நீங்கள் நிறைய vocabulary போடுறீங்க, பட் எங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியலன்னு சொல்லி அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக இந்த வீடியோவை நான் பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம இப்போ english அப்படின்ற ஒரு லாங்குவேஜை லேர்ன் பண்ணுறதா டிசைட் பண்ணிட்டோம். அப்போ நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்? படித்தவங்களாலேயோ இல்லை படிச்சுட்டு இருக்கவங்களாலேயோ மட்டும்தான் english கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, யார் வேணாலும் english பேசலாம். அப்போது அதுக்கு நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். Vocabularies, அதாவது new words, day to day லைஃப்ல புதிய புதிய வார்த்தைகளை கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணணும். லேர்ன் பண்ணால் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம லேர்ன் பண்ணுற வேர்ட்ஸ் மறந்து போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அப்போ அந்த வேர்ட்ஸை நம்ம என்ன பண்ணணும்? ரியல் டைம்ல யூஸ் பண்ணணும். Use the words and learn the words. இது ரெண்டும் சைமல்டேனியஸாக நடக்கும் பொழுது தான் நீங்கள் ஒரு லாங்குவேஜோடைய என்ரிச்மெண்ட்டை நீங்கள் பேசும்பொழுதோ இல்லை எழுதும் பொழுதோ காட்ட முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப் டெக்னிக்ஸ் நான் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ முடியும் பொழுது ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கு தேவைப்படுற நியூ வேர்ட்ஸை நம்ம எங்கே லேர்ன் பண்ணணும், அப்படி லேர்ன் பண்ணுற வேர்ட்ஸை எவென்ச்சுவலாக எங்கே யூஸ் பண்ணணுங்கிறத நீங்கள் ஃபுல் கான்ஃபிடென்ஸோட தெரிஞ்சுப்பீங்கிறதுல எனக்கு எந்த டவுட்ஸுமே இல்லை. Step 1, where to learn new words. Obviously AMMAPONNU-VOCABULARYFEED. But ஒரு லாங்குவேஜை கற்றுக்கணுங்கிற ஆசையில் நம்ம லேர்ன் பண்ணுற நியூ வேர்ட்ஸை ஒரு ஆர்வத்தில் என்ன செய்வோம்? எல்லாரும் பண்ணுற காமனான மிஸ்டேக் என்னன்னா, ஒரு நோட் புக்கை போட்டு அன்னன்னைக்கு நமக்கு தெரிகிற வேர்ட்ஸை அந்த நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு அதை மெமரைஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணாமலே விட்டுட்டு அப்படியே கடந்து போயிடுறது தான். அப்படி அந்த வேர்ட்ஸை மெமரைஸ் பண்ணுறதுனால எந்த யூஸுமே இல்லை. அப்போ வேற என்ன பண்ணணும், அந்த வேர்ட்ஸை எப்படி லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் விஷயம் இருக்கு. Step 2, practice the words. எப்பவுமே நியூ வேர்ட்ஸை ஒரு வேர்டாக லேர்ன் பண்ணாமல் அதை ஒரு கான்டெக்ஸ்டோட லேர்ன் பண்ணணும். அதுக்காக தான் நம்ம சேனல்ல ஒரு வேர்டை மட்டும் இன்டர்பிரேட் பண்ணாம அதை ஒரு சுச்சுவேஷனோட ரிலேட் பண்ணி சொல்றோம். நீங்க அந்த சுச்சுவேஷனை எங்கேயாவது பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த வேர்ட் ஆட்டோமேட்டிக்கா ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ இதே டெக்னிக்கை தான் நீங்களும் யூஸ் பண்ணணும். அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, அந்தந்த வயசு பசங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்டோரி புக்ஸ் மார்க்கெட்ல நிறைய அவைலபிளா இருக்கு. அதை வாங்கி அவங்களுடைய சப்ஜெக்ட்ஸ் போக இருக்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டைம்ல அந்த புக்ஸை ரீட் பண்ண சொல்லணும். அப்படி ரீட் பண்ணும்பொழுது அதில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான நியூ வேர்ட்ஸை அண்டர்லைன் பண்ண சொல்லி அந்த வேர்ட்ஸை ஒரு நோட் புக்கில் தனியாக எழுத சொல்லணும். அந்த யூஸ் பண்ணுற வேர்ட்ஸை டெய்லி ரிவ்யூ பண்ணணும். அப்போ இந்த ஒரு லேர்னிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துகிட்டே இருக்கணும். கான்டாக்ட்ஸை ரீட் பண்ணணும், சுச்சுவேஷனோட ரிலேட் பண்ணணும், அந்த வேர்ட்ஸை திருப்பி நோட்ல எழுதணும், அதை திருப்பி ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்றது அப்படின்னா என்னன்னா, திருப்பி அந்த சுச்சுவேஷனை பசங்க கிராஸ் பண்ணும்போது அந்த வேர்டை யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இந்த டெக்னிக் யூஸ் பண்ணோம்னா I'm damn sure ஒரு நாளைக்கு நம்ம ஒரு vocabulary லேர்ன் பண்ணோம்னா மந்த்லி 30 vocabularies, அதுல 10 vocabularies அவங்களுக்கு மறக்கவே மறக்காது. அந்த ஸ்டோரி புக்ஸ்ல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான வேர்ட்ஸை அண்டர்லைன் பண்ணி அதை ஒரு நோட் புக்ல எடுத்து எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு பேராகிராஃப் இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு ஸ்டோரி டிஸ்பிளே பண்ணியிருக்கேன், The Boy Who Cried Wolf. இப்போ இந்த ஸ்டோரியில பசங்க ரீட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு தெரிகிற வேர்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். Grew bored, exciting, yelled, wolf chasing, amused, antic, lying, wolf sneaking, flock. Comfort, believe, honest, liar. So the moral of the story is lying breaks trust. இப்போ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் அண்டர்லைன் பண்ணிடுறாங்க இல்லையா? அதை அப்படியே எடுத்து நோட்புக்ல நம்ம பசங்க எப்படி எழுதுவாங்க பார்க்கலாமா? இப்போ நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த வேர்ட்ஸை நோட்புக்ல இப்படி எந்த ரிலேஷனுமே இல்லாம எழுதுறது மூலியமா பசங்களுக்கு எந்த யூஸ்மே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இதுல நம்ம பார்க்குற எக்ஸைட்டிங் அண்ட் சேசிங் இந்த ரெண்டு வேர்டுக்குமான ரிலேஷன்ஷிப் இந்த ஸ்டோரியை படிக்கும் பொழுது பசங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பட் ஆஸ் டேஸ் கோஸ் அதுக்கப்புறமா அந்த நோட் புக் எடுத்து பார்க்கும்பொழுது எக்ஸைட்டிங்க்கும் சேசிங்க்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாது. அப்போ வேற எப்படி இதை நோட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் அந்த வேர்ட்ஸை ஒரு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணி எழுதுறதுக்கு பசங்களுக்கு சொல்லித்தரணும். ஃபார் எக்ஸாம்பிள், எல்ட் அப்படிங்கும்பொழுது my mom angrily yelled at me. அதே மாதிரி எல்லா வேர்ட்ஸையும் முடிஞ்ச வரைக்கும் சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணி எழுத சொல்லித்தரணும். அப்படி இல்லையா, சின்ன குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா அதை குரூப் பண்றதுக்கு சொல்லித்தரணும். இப்போ எக்ஸைட்டட், அம்யூஸ்ட், எல்ட் இது எல்லாமே எக்ஸ்பிரஷன்ஸ்க்கு கீழே வரும். So the topic is expressions, அதுக்கு கீழே அம்யூஸ்ட், எக்ஸைட்டட், எல்ட் அப்படின்னு யூஸ் பண்ணலாம். அது போக இருக்கிற வேர்ட்ஸ் இப்போ ஜம்பிங் இதெல்லாம் ஆக்ஷன்ஸ்ல வரும். அப்போ ஆக்ஷன்ஸ்க்கு கீழே ஜம்பிங், வாக்கிங், ஸ்டாண்டிங், சிட்டிங் அப்படின்னு வேர்ட்ஸை குரூப் பண்றதுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா இந்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு மறக்கவே மறக்காது. இன்னும் வைஸா ப்ராக்டிஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ask your kids to write a paragraph using all those words. For example, நீங்க எமோஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் கீழே பேராகிராஃப் எழுத சொல்றீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற அந்த வேர்ட்ஸ் எல்லாம் குரூப் பண்ணி கிளப் பண்ணி அவங்களால ஒரு பேராகிராஃப் ஃப்ரேம் பண்ண முடியுதாங்கிறத செக் பண்ணணும். பிகினிங்ல இது கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காக தான் இருக்கும். பட் ஆஸ் டேஸ் கோஸ் இது கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான மெத்தடாக இருக்கும் நியூ வேர்ட்ஸை லேர்ன் பண்ணுறதுக்கு. பை the வே, நீங்கள் லேர்ன் பண்ணுற நியூ வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறீங்க, அதை ரிவ்யூ பண்ணணும். So what is review? Step 3, review. இது ரொம்ப சிம்பிள். வீக்லி ஒன்ஸ் அந்த வேர்ட்ஸை ஒன் மோர் டைம் எடுத்து பார்க்கணும். அது வெறும் வேர்ட்ஸாக இருக்கும்பொழுது பார்க்கறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது, அது மறந்து போகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. பட் இதுவே ஒரு கான்டாக்ட்ஸ்ல இருக்கும்பொழுது அதை ரீட் பண்ணும்பொழுது அந்த சுச்சுவேஷன் ஞாபகம் வரும். ஸோ that அதை ரீட் பண்ணவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த 3 டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் நியூ வேர்ட்ஸ் லேர்ன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மறக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி.
So finally, there are two types of vocabulary, active and passive. ஆக்டிவ்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம லேர்ன் பண்ணுற வேர்ட்ஸை திரும்பி திரும்பி நம்மளோட டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வேர்ட்ஸ் ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ that அது நமக்கு மறக்காது. But passive learning is something, learn பண்ணுவோம், அதை ரைட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அதை எடுத்து பார்க்க மாட்டோம். ஸோ that மறந்துடுவோம். திருப்பி லேர்ன் பண்ணுவோம், எழுதுவோம், மறந்துடுவோம். இந்த மாதிரி இது ஒரு சைக்கிளாக போயிட்டே இருக்கும். ஸோ அது இல்லாமல் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் ஆக்டிவ் லேர்னிங்கை ட்ரை பண்ணுங்க. ஏன் ரீசன்ட் டேஸில் vocabulary, நியூ வேர்ட்ஸ், வெக்காபுலரின்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்னு உங்களுக்குள்ள ஒரு டவுட் வந்திருக்கும். Why vocabulary? ஏன்னா நம்மளோட ஈஸினஸ்க்காக தான். ஒரு வேர்ட்ஸை நம்ம ஒரு சென்டென்ஸை இன்டர்பிரேட் பண்ணணும் அப்படின்னா அதை ஒரு லாங்காக சொல்கிறதுக்கு பதிலாக, for example please move and sit அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஸ்கூட் ஓவர் அப்படிங்கிற ஒரு நியூ வேர்ட் அல்லது அதை வெக்காபுலரியாக யூஸ் பண்ணி நம்ம சொன்னோம் அப்படின்னா அது என்ரிச்டாகவும் தெரியும், ப்ளஸ் நமக்கும் அதை கற்றுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ that இந்த vocabulary லேர்னிங் அப்படிங்கிறது ஒரு லாங்குவேஜை நீங்கள் என்ரிச்டாக காட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இதில் நான் ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணணும்னு விருப்பப்படுறேன். என்கிட்ட மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்ட கொஷின் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் இந்த english அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ், அதாவது வெக்காபுலரியை இன்டர்பிரேட் பண்ணும்பொழுது இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. மெயின் ஃபோக்கஸ் என்னோடது என்னவா இருந்தது அப்படின்னா, என்னோட பாப்பாவுக்கு english அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜை இப்போல இருந்தே ஈஸியாக ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்ட் செட்டில் இருந்தது பிகினிங்கில். அவளுக்கு இந்த யூடியூப்ல shorts பார்க்குறது ஆப்வியஸ்லி எல்லா குழந்தைங்களுக்குமே இருக்கிற மாதிரியான காமனான இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ அதை நான் நோட் பண்ணிட்டு அப்போது அவளுக்கு அந்த ஆக்டிங்கில் இதுலலாம் விருப்பம் இருக்குது எனக்கு புரிஞ்சுது. மற்ற ஆக்டிங் அந்த மாதிரி பண்ண வைக்கிறதுல எனக்கு பர்சனலாக, எனக்கோ இல்லை என் ஃபேமிலிக்கோ பர்சனலாக விருப்பம் இல்லாத காரணத்தினால இந்த லாங்குவேஜ் அப்படிங்கிறதையே நம்ம ஏன் ஒரு கான்செப்டாக கொண்டு போய் அவளுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பை the வே அது மூலியமா மற்றவங்களும் அதை லேர்ன் பண்ணிக்குவாங்க. அவளை மாதிரியே இருக்கிற கிட்ஸ் அவளை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி டெய்லி ஒரு வேர்ட்ஸ் லேர்ன் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளாக ரொம்ப பிகினிங்கில் ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் தான் இது. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் அண்ட் நீங்கள் கொடுத்த அந்த தைரியம், அந்த கான்ஃபிடென்ஸ்னால அதை மேலும் மேலும் பண்ணணுங்கிற ஆசை எங்களுக்குள்ள வந்தது. இப்போ நானே ஒரு சில இடங்கள்ல வீடியோ பண்ணணுங்கிறத மறந்துட்டேன்னா கூட பாப்பாவே நிறைய சுச்சுவேஷன்ல எனக்கு அதை ஞாபகப்படுத்திடுறா. எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் இந்த சேனல் ஆரம்பிக்கிறதுல. என்ன மாதிரியே இருக்கிற பேரண்ட்ஸ் என்கிட்ட பேசுறதுலையோ இல்லை கம்யூனிகேட் பண்றதுலையோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். So thank you so much for your support.